திமுக ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையால் தமிழகத்தில் பல்வேறு வழக்குகள் பதிவாகியுள்ளது. இந்நிலையில் சமீபமாக தமிழகத்தை உலுக்கி வரும் விவகாரமாக உள்ளது Kovai பாலியல் வன்கொடுமை. இதற்கு அரசு தரப்பிலிருந்து பெரியதாக ரியாக்ஷன் வரவில்லை என்றால் கூட தற்பொழுது திமுகவின் கூட்டணி கட்சிகளை வைத்து இந்த விவகாரத்தை திசை திருப்பும் திட்டத்தை annamalai ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளார். Kovai விமான நிலையம் அருகே ஆண் நண்பருடன் இருந்த கல்லூரி மாணவியை 3 நபர்கள் வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. குற்றவாளிகள் 3 பேரை உடனடியாக கைது செய்தோம் என பெருமையாக இருந்த திமுக அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என கூறவில்லை. இந்நிலையில்தான் இந்த விவகாரம் பெரும் அளவில் கவனம் பெற்ற நிலையில் ஆளும் கட்சி திசை திருப்புவதற்காக கூட்டணி கட்சியை ஏவியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வெளியிட்டுள்ள பதிவில், திமுகவின் ஊதுகுழலாகவே மாறிவிட்ட ஒருவர் Kovai பாலியல் தாக்குதலுக்குள்ளான மாணவியின் மீதே பழியை சுமத்தி பேசியிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. குற்றவாளிகளை பற்றி எதுவும் கூறாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணை பற்றி முற்றிலும் பிற்போக்குத்தனமாக கருத்தை தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சியில் குட்டியை வைத்து ஆழம் பார்க்கும் குரங்கு கதையாக முதலில் தனது ஊதுகுழல்களில் யாரையாவது வைத்து பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது குற்றம் சுமத்தி செய்தியாக்கி பின்னர் அந்த வழக்கை அப்படியே நீர்த்து போக செய்வது வழக்கமாகிவிட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கிலும் மாணவியின் தனிப்பட்ட விவரங்களை பொதுவெளியில் வெளியிடும் அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டது இந்த திமுக அரசு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தவிர Kovai மாணவி வழக்கில் குற்றவாளிகள் குறித்த மேலதிக தகவல்களை காவல்துறை இதுவரை ஏன் வெளியிடவில்லை என்ற கேள்வி எழுகிறது. வழக்கம் போல திமுக அரசில் செயலிழந்து நிற்கும் சட்டம் ஒழுங்கை மறைக்க மடைமாற்றும் முயற்சிகளில் ஒன்றாகவே திமுக தனது கூட்டணி கட்சியினரை இதுபோன்று பேச தூண்டுவதும் கருதப்படும் என தெரிவித்துள்ளார். திமுக போட்ட திட்டத்தை annamalai வெளிக்கொண்டு வந்துள்ளார் என்றும் ஆளும் தரப்புக்கு மேலும் மேலும் கரும்புள்ளி விழுகிறது. இதெல்லாம் கவனத்தில் கொள்ளாத முதல்வர் திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. இவர் திமுக கூட்டணியில் உள்ள கொங்கு நாட்டு மக்கள் கட்சியின் தலைவர் ஈஸ்வரமூர்த்தி என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒரு ஆணும் பெண்ணும் இரவு 11 மணிக்கு மேலே விமான நிலையத்தின் பின்புறம் விளக்கு வெளிச்சம் கூட இல்லாத இடத்திலே இருந்தார்களே, அந்த சமூக சீரழிவை எப்படி தடுப்பது? அது வளர்க்கிற விதத்தில் இருக்கிறது. அப்ப சமுதாயத்திற்கும் சமூகத்திற்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த பங்களிப்பை சமூகம் கொடுப்பதன் மூலமாகத்தான் குற்றங்களை குறைக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த நேரத்திலே பதிவு செய்து.